நடிகர் தேங்காய் சீனிவாசன்னா நம்மளுக்கு எல்லாம் ஞாபகம் வருது தில்லுமுள்ளு திரைப்படம் தான். அந்த படத்துடைய அவருடைய நடிப்பு வந்து ரஜினிக்கு மேலாக பேசப்பட்ட படம் தில்லுமுள்ளு படம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் பாலச்சந்தர் சார் ஒரு பேட்டியில சொல்றாரு, அந்த படம் எடுக்கிறப்ப வந்து தேங்காய் சீனிவாசனுடைய கதாபாத்திரத்தை பத்தி அவர் இஷ்டத்துக்கே விட்டுட்டாரு, நான் எதுவுமே நடிச்சு காமிக்கல, ஸோ நீங்க தான் பண்றீங்க அப்படின்னு சொல்லி. படம் வந்து ஒரு காமெடி படம். ஆனால் அந்த படத்துல வந்து அவருடைய நடிப்பு வந்து சீரியஸாக இருக்கும், அதே நம்மளுக்கு ஒரு காமெடியாக இருக்கும். ஸோ தமிழ் சினிமாவில் காமெடிக்கு வந்து ஒரு இலக்கணமான படம்னா தில்லுமுள்ளு. நடிகர் தேங்காய் சீனிவாசன் வந்து 965 படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட நடித்த படம் 26 படம், சிவாஜியோட நடித்த படம் 48 படம், ரஜினி கூட 33 படம் நடிச்சிருக்காரு, கமல் கூட 32 படம் நடிச்சிருக்காரு, முத்துராமன் சார் கூட 31 படம் நடிச்சிருக்காரு. முத்துராமன் சார் கூட வந்து காசியதான் கடவுள்டான்னு ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமன் சாரை விட தேங்காய் சீனிவாசனுக்கு அதிக அளவு புகழை கொடுத்த படம். எல்லாமே வந்து முத்துராமன் சாரை விட வந்து தேங்காய் சீனிவாசன் சாருக்கு பெரிய அளவு கட் அவுட் போட்டாங்க. ஒரு காமெடி ஆக்டர் வந்து சில சில பேருடைய பிரச்சனையே இங்கே தான் அசால்ட்டா விட்டுருவாங்க. இது வந்து என்னன்னா தேங்காய் சீனிவாசன் இந்த கட் அவுட்டை பார்த்துட்டு பதறிட்டார். படத்துடைய டைரக்டர் சித்ராலயா கோபு கூப்பிட்டுட்டு முத்துராமன் சார் வீட்டுக்கே போய் தனது வருத்தத்தை சொல்லி இப்படி எல்லாம் நடந்து போச்சு அப்படின்னா அதை வந்து பெருந்தன்மையா வந்து முத்துராமன் சார் வந்து விட்டு அவருடைய நடிப்பை வந்து பாராட்டினாரு. இதே இது வேற ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து விஷயம் அப்படியே கட்டாயிரும், அடுத்து அவங்க ரெண்டு பேரும் எந்த படங்கள். ஆனா இதுக்கு அடுத்துதான் முத்துராமனுடைய படங்கள்ல வந்து அதிக படங்கள்ல நடிக்கிறாரு. ஸோ எப்பயுமே நீங்க ஒரு நடிகர் கொஞ்சம் பெரிய ஸ்டேஜ் போயாச்சுன்றது அசால்ட் ஆகாம அவரே வந்து இறங்கி வந்து பேசுறதுன்றது அதுக்கு ஒரு ஒரு நல்ல மனசு வேணும். 2013ஆம் ஆண்டு போபஸ் பத்திரிகை வந்து இந்திய சினிமாவில வந்து 25 சிறப்பு நடிகர்கள் நடிப்புக்கான பட்டியலை வந்து வெளியிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி படத்துல வந்து கமலஹாசனுடைய நடிப்பை பத்தி சொல்லியிருந்தாங்க, பராசக்தியில வந்து சிவாஜி சாரோட நடிப்பை பத்தி சொல்லியிருந்தாங்க, மௌனராகம் படத்துல வந்து ரேவதியுடைய நடிப்பை சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட பட்டியலில் வந்து தில்லுமுள்ளு படத்துல வந்து 2 பேருடைய நடிப்பை சொல்லியிருந்தாங்க. ஒருவருடைய நடிப்பு ரஜினிகாந்துடைய நடிப்பு, இன்னொருடைய நடிப்பு வந்து தேங்காய் சீனிவாசன் நடிப்பை பத்தி சொல்லியிருந்தாங்க.
சீனிவாசன் சார் வந்து முழு நேர நடிகராகவும் சினிமா துறையில வந்து களம் இறங்குறதுக்கும் அடிப்படை விதை போட்டது வந்து ரயில்வே துறை தான். அதாவது தமிழ் சினிமாவில் நாகேஷ்க்கு பிறகு ரயில்வே துறையிலேருந்து வந்த இன்னொரு நடிகர்னா நடிகர் தேங்காய் சீனிவாசன் சார் தான். அதாவது பள்ளி படிப்பு முடிஞ்சோடனே வந்து சென்னை ICF ரயில் பெட்டியில் வந்து தொழிற்சாலையில் வந்து ஊழியராக வேலை செய்கிறாரு தேங்காய் சீனிவாசன். அங்கிருந்து வந்து ரயில்வே நாடக குழுவில் இணைஞ்சு வந்து நாடகத்தை வந்து அரங்கேற்றாங்க. அதில் அவர் வந்து அவருடைய நடிப்பு வந்து மெருகேறுது. கே கண்ணன் நாடக குழுவில் இணைந்து தேங்காய் சீனிவாசன் வந்து பயிற்சி பண்ணுறாரு. அதுதான் அவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு திருப்புமுனை. சீனிவாசனுக்கு முன்னால தேங்கான்ற பட்டம் கிடைச்சதும் அங்கதான். கே கண்ணன் வந்து அரங்கேற்றிய வந்து கல்மணம்ன்ற ஒரு நாடகம் நடக்குது. அதில் வந்து தேங்காய் வியாபாரியாக வந்து சீனிவாசன் வந்து பண்றாரு. ஸோ அவருடைய நடிப்பை வந்து என்னன்னா அன்னைக்கு வந்து தங்கவேலு, நடிகர் தங்கவேலு சார் பார்க்குறாரு. தங்கவேலு சார் பார்த்துட்டு மேடையில் பேசுகிறப்ப வந்து தேங்காய் சீனிவாசன்ற பட்டத்தை கொடுக்குறாரு. அவருடைய நடிப்பை வந்து புகழ்ந்து தள்ளுறாரு. சிவகுமார், ஜெய்சங்கர் உள்ளிட்ட வந்து பிரபல ஹீரோக்கள் அறிமுகப்படுத்திய வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1965. ஸோ அந்த வருஷத்துல தான் தேங்காய் சீனிவாசன் சாரும் வெள்ளித்திரைக்கு அறிமுகமாகறாரு. தேங்காய் சீனிவாசன் வந்து முதல்ல வந்து இரவும் பகலுன்ற படத்துல தான் திரையுலகில் வந்து அறிமுகமாக வேண்டியது. ஸோ அந்த படத்துல வந்து ஜெய்சங்கரும் அறிமுகமாகறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வந்து என்னென்ன பேசுகிறப்ப ஹீரோவும் நியூ ஆர்டிஸ்ட்டு, காமெடியனும் நியூ ஆர்டிஸ்ட்னா என்ன நல்லா வருமா அப்படின்றப்ப வந்து என்னென்னா ஒரு ஸ்டேஜில் வந்து தேங்காய் சீனிவாசன் அந்த படத்துல இருந்து தூக்கப்படுறாரு. இது வந்து தேங்காய் சீனிவாசனுடைய மனதை வந்து பெரிய அளவு பாதிக்குது. ஒரு நீண்ட நாள் அவருக்கு ஒரு பெரிய மனசுமையை தருது. அந்த சோகத்துல இருந்தவரை வந்து அவரை வந்து ஒரு விரல் படம் மூலமா வாய்ப்பு வருது. அந்த வாய்ப்பு வந்து கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கே கண்ணன். அதாவது நாடக குழுவில் எப்படி வந்து கை தூக்கி விட்டாரோ அதே கே கண்ணன் சார் வந்து அந்த ஒரு விரல் படத்துலையும் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாரு. இவர் மெயின் கேரக்டர்ல ஒரு சிஐடி கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. இந்த படம் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு சினிமாவில் ஒரு நல்ல அறிமுகத்தை கொடுக்குது. இரவும் பகலும் படம் வந்து என்னன்னா அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம் வாய்ப்பை கொடுக்கணுன்னாலும் தேங்காய் சீனிவாசன் சாருக்கும் நடிகர் ஜெய்சங்கருக்கும் ஒரு நட்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த நட்பு மூலமா வந்து அவருக்கு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் படம் வாய்ப்பு போனாலும் ஜெய்சங்கருடைய 75% படங்கள்ல வந்து தேங்காய் சீனிவாசன் இடம் பெற்றதுக்கான ஒரு நட்பு வந்து உருவாச்சு. 1965ஆம் ஆண்டு திரையுலகில் அறிமுகமான ஜெய்சங்கரும் தேங்காய் சீனிவாசனும் 1966 வந்து வல்லவன் ஒருவன்ற படம் மூலமாக சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த படம் வந்து இருவருக்கும் ஒரு நல்ல பேரை கொடுக்குது. தேங்காய் சீனிவாசன் சார் வந்து பிராமணர் பாஷை, மெட்ராஸ் பாஷை, கோயம்புத்தூர் பாஷை எல்லா விதமும் உச்சரிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது அவரை மாதிரி வந்து இன்னொருத்தவங்க வர முடியாது. ஸோ அதுதான் உண்மை. அவர் வளைஞ்சு நெளிஞ்சு பேசுகிறதாகட்டும், கோட் சூட் பண்ணி நடிக்கிறதாகட்டும், அவருடைய யதார்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நம்மளுக்கும் ஒரு சூப்பராக இருக்கும். 1976 இளையராஜா அறிமுகமான அன்னக்கிளி படம். அந்த படத்தில் வந்து மெயின் வில்லன் கேரக்டரில் பண்ணுறாரு. அது வந்து அவருடைய மார்க்கெட்டை வந்து ரொம்ப அளவு உயர்த்தி தூக்குது. ஸோ அதை தொடர்ந்து அவர் பல நல்ல கதாபாத்திரங்கள் அவருக்கு வருது. அவர் வந்து வில்லத்தனத்தில் வந்து நிறைய வெரைட்டி நடிப்பு வந்து அவரால் கொடுக்க முடிஞ்சுச்சு. எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் வந்து தேங்காய் சீனிவாசன். 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் வந்து அதிமுகவை ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த கட்சியில இணைஞ்ச ஒரு தேங்காய் சீனிவாசன் கிராம கிராமம் போய் எம்ஜிஆருடைய புகழையும் அதிமுகவுடைய புகழையும் வந்து பிரச்சாரம் மூலமா மக்களுக்கு கொண்டு சேர்த்தவர்கள்ல இவர் முக்கியமானவர். எம்ஜிஆரை வச்சு படம் தயாரிக்கலாம்னு நினைச்சவருக்கு வந்து என்னன்னா அதற்கான சந்தர்ப்பம் அமையல. சரி, எம்ஜிஆர் இல்லைன்னா சிவாஜி இருக்காருன்னு சொல்லி அவர் கூட படம் வச்சு பண்றாரு. கிருஷ்ணன் வந்தான்ற படம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த படம் வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து பொருளாதார நெருக்கடி காரணமா படம் வந்து பாதியிலேயே நிற்கிது. ராமவரம் தோட்டத்துக்கு போய் எம்ஜிஆர்கிட்ட போய் உதவி கேட்குறாரு. படம் விஷயம் இப்படி நிற்கிது, இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லுது. ஸோ எம்ஜிஆர் ஏற்கனவே அவருக்கு அட்வைஸ் சொல்லியிருக்காரு, படம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இதை மீறி பண்ணேன்னு சொல்லி எம்ஜிஆர் நல்லா வசம் கொடுத்து அவர் அனுப்பிச்சிட்டாரு. என்னடா எம்ஜிஆர் இப்படி இப்போ சொல்லிட்டாரு. வீட்டுக்கு போன போது வந்து எம்ஜிஆர் கொடுத்ததா ராமாவரம் தோட்டத்துலேருந்து ஒரு பெட்டியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை திறந்து பார்க்குறப்ப 25 லட்சம் இருக்கு. உடனே எம்ஜிஆர் வீட்டுக்கு சென்று தேங்காய் சீனிவாசன் வந்து அவர்களை என்ன சொல்றது, ஒரு அவர்களை உணர்ச்சியை மேலோங்க நன்றி சொன்னார். வந்து இவ்வளவு உதவி வந்தா, இவ்வளவு உதவி அவருக்கு கிடைச்சிருந்த போதும் அந்த படம் வந்து கடைசியில் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை தழுவின படம். ஸோ இந்த தோல்வி தான் அவருடைய உயிரையும் குடிச்சதா சொல்றாங்க. எம்ஜிஆருடைய வந்து கருப்பு வெள்ளை படத்துல வந்து இவர் நடிச்சிருந்தாலும் 1972க்கு பிறகு வந்து எடுக்கப்பட்ட வந்து எம்ஜிஆருடைய படங்கள்ல தேங்காய் சீனிவாசனுடைய முக்கியத்துவம் வந்து அதிகமாச்சு.
நினைத்ததை முடிப்பவன், பல்லாண்டு வாழ்க, உரிமை குரல், இதயக்கனி, உழைக்கும் கரங்கள் இப்படின்னு அவருடைய படம் எல்லா படங்கள்லையும் வந்து இவருடைய போர்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 1987ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் எம்ஜிஆர் இறக்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து இவர் வந்து இயற்கை எய்துறார். தேங்காய் சீனிவாசன் சாருடைய நடிப்புக்கு குருன்னா வந்து சந்திரபாபுவும் எம்ஆர் ராதாவும் தான். இதை பற்றி அவர் பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு. சந்திரபாபு சார் வந்து கடைசி காலத்தில் கஷ்டமாக இருக்கிறப்ப அவருக்கு எல்லாம் இருந்து உதவுனது வந்து தேங்காய் சீனிவாசன் சார்.